வணக்கம். கர்ப்பமான பெண்கள் செய்ய வேண்டிய முத்திரைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். வரிசையில் எல்லா மூலகத்தையுமே அதிகப்படுத்துகிறோம் முதல்ல, அப்புறம் சில இதை மாற்றி செய்கிறோம். முதல் முத்திரை, அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இது வந்து நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர். முதல் முத்திரை நம்ம செய்யறது வந்து கியான் முத்திரை, ஞான முத்திரை. இது மற்ற மூணு விரலையும் நீட்டிக்கிறோம். ஆட்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சு முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டு இதை தொடை மேலே ரெண்டு கையில் வைக்கலாம். எந்த விதமான ஆசனம் எது உங்களுக்கு எளிதாக இருக்கோ, இல்லைன்னா ஒரு நாற்காலியில் கூட உட்காந்து வைக்கலாம். அடுத்த முத்திரை ஆகாஷ் முத்திரை, ஆகாய முத்திரை. இது வந்து நடுவிரலும் கட்டை விரலும் நுனியை சேர்த்து வைக்கணும். இந்த முத்திரையை வந்து நடந் நடக்கும்போது செய்யக்கூடாது. ஏன்னா இந்த நடுவிரல் வந்து ஆகாயத்தை குறிக்குது இல்லை, இது நம்ம காதையும் கட்டுப்படுத்துது. காதில் நடுவில் நம்மளை நடக்கும் பொழுதோ நிற்கும் பொழுதோ உட்காந்து எழுந்திருக்கும் போதோ நம்மளை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு உறுப்பு இருக்குது நடு காதில். அதனால தான் இதை நடந்துக்கிட்டே செஞ்சோம்னா நம்மளுக்கு பேலன்ஸ் போய்டுன்றதுக்காக அப்படி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நிலம் உலகம். இந்த நிலம் உலகத்தை அதிகப்படுத்துகிறோம். பிருத்திவி முத்திரை. பிருத்திவி என்ற முத்திரையை வந்து இன்னொரு விதமாகவும் சொல்லுவாங்க, அக்னி சாமக். அதாவது உடம்புல இருக்கிற அக்னி சக்தியை குறைக்கும், சூட்டை குறைக்கிற முத்திரை இது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? வருண முத்திரை. சுண்டு விரலும் கட்டை விரலோட நுனியை வச்சு மற்ற மூணு விரலை நீட்டி வைக்கிறோம். இது எதுக்கு உதவுதுன்னா ஹோமோ ஹீமோகுளோபின் வந்து அதிகப்படுத்துறதுக்கு உதவுது. உடம்புல தண்ணீர் ச சக்தியை அதிகப்படுத்துது. அப்புறம் நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்குது, இம்பேஷண்ட், கோவம் வருது, இரிட்டபிலிட்டியாக இருக்குது. அப்படியா இருந்தால் என்ன பண்ணலாம்? வாயு முத்திரை பண்ணலாம். இந்த வாயுவை குறைக்கிறோம். கையை வந்து ஆட்காட்டி விரலை மடித்து அது மேலே கட்டை விரலை வச்சு இதை வந்து தொடைக்கு மேலே வச்சுக்க போகிறோம். அப்புறம் சில சமயம் ஆரம்ப கால ப்ரெக்னென்சியில் சில பேருக்கு வந்து வாமிட்லாம் வரும். அப்போ என்ன பண்ணலாம்? சூன்ய முத்திரை பண்ணலாம். இது வந்து ஆகாச முத்திரை, இது வந்து சூன்ய முத்திரை. நடுவிரலில் மடித்து கட்டை விரலோட அடிப்பகுதியில் கொண்டு போய் வச்சு கட்டை விரலால் அது மேலே அழுத்துறோம். இதை வந்து ஆகாயத்தை நோக்கி வச்சு தொடை மேலே வச்சுக்கிறோம். இது வாமிட்டிங்கை நிறுத்தும். அப்புறம் சில பேருக்கு தலை சுத்தும், அதையும் குறைக்கும். தைராய்டு ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும்.
ஸோ ஒருவேளை சில சமயம் ஆங்ஸைட்டி இருக்குது, நீர் மூலகத்தையும் இது அதிகப்படுத்தணும், பிருத்திவியையும் அதிகப்படுத்தணும். ஆனால் ஒரு சில சமயம் வந்து நம்மளுக்கு பிருத்திவியை குறைக்கணும், அக்னியை அதிகப்படுத்தணும். அப்போ என்ன பண்ண போகிறோம்? சூரிய முத்திரை பண்ண போகிறோம். சூரிய முத்திரை தோ சாரி இதுதான் சூரிய முத்திரை. அதாவது நில மூலகத்தை மடித்து அது மேலே கட்டை விரலை வைக்கணும். இது கொலஸ்ட்ராலையும் குறைக்க இருக்கும், இது வந்து வெயிட் லாஸுக்கும் உதவியாக இருக்கும். இன்னொரு முத்திரை இருக்குது, அதை இப்போ சொல்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதை இப்போ செய்யவே கூடாது. எட்டு மாதத்துக்கு அப்புறம்தான் செய்யணும். இது பேர் அப்பான முத்திரை. நடுவிரலையும் மோதிர விரலையும் வச்சு நுனியை தொட்டு இப்படி வைக்கிறோம். இது அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. எட்டு மாதத்துக்கு அப்புறம் பண்ணால் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வழி கிடைக்கும். அடுத்தது நமஸ்கார் முத்திரை. இதை பண்ணோம்னா மனசு சாந்தி அடையும். நம்ம வந்து பரம்பொருள்கிட்ட ஒரு சரணாகதி அடையிற தோற்றம் இது. ஓகேவா? இன்னொரு முக்கியமான முத்திரை, உடல் டயர்டாக இருக்கோ, சரியாக சாப்பிட முடியாமல், அல்லது வந்து மனசில் ஒரு கிளேசம் இருக்கும். இந்த பாடி வந்து எப்பயுமே வந்து ஒரு மாதிரி எதிர் ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்கும், அது கூட ஒரு பயமும் இருக்கும். இந்த ப்ரெக்னென்சி சமயத்தில் நம்ம பிராண சக்தியை அதிகப்படுத்திக்கணும். பண்ணிட்டா இந்த இதெல்லாம் சரியாக போயிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா பிராண முத்திரை பண்ணலாம். சுண்டு விரல் மோதிர விரலை வச்சு கட்டை விரல் நுனியால் வச்சு இது எப்படி பண்ணலாம். இந்த எல்லா முத்திரையும் பண்ணுங்க. எல்லா முத்திரையும் பண்ணலாம். அப்பான முத்திரை ஒண்டியும் பண்ணக்கூடாது. எட்டு மாதத்துக்கு அப்புறம் பண்ணால் உங்களுக்கு வந்து குழந்தை நல்லபடியாக வளரும், நல்ல சக்திசாலியாக இருக்கும். மனசை சாந்தமாக வச்சுக்கோங்க. தெய்வீக உணர்வுகளை கொண்டு வாங்க. சில படிக்க சொல்லுவாங்க, சுந்தரகாண்டம் படிங்க. உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ படிங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ படிங்க. எது வேணாலும் படிக்கலாம். மனசு சாந்தமாகவும் ஒரு உயர்நிலையிலையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமான நினைவுகளையே வந்து நிகழ்ந்து மனசில் நெ நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும் மனசு. அதுதான் அங்கே வயிற்றுல இருக்க குழந்தை பக்த பிரகலாதா வயிற்றுல இருக்கும்போது கதை கேட்டு தான் ஒரு நாராயணன் மேலே பக்தி வச்சாராம். அந்த அதனால் குழந்தை வந்து வ வயிற்றில் இருக்கும்போது அதுக்கு முதல்ல உருவா உண்டாகிற அது அறிஞ்சிக்கூடிய உணர்வு வந்து என்னன்னா கேட்கறது தான். அதனால தான் சொல்லுவாங்க சத்தமே போட்டு சத்தமாகவே படிக்கலாம். இப்போலாம் தான் எல்லாமே பாட்டெல்லாம் வந்துடுது உங்களுக்கு. அதனால் போட்டுருங்க. காலையிலேயே ஃபோனில் போட்டுக்கிட்டீங்கனாலும் சரி தான், சிடி ப்ளே பண்ணாலும் சரி தான். நல்ல நல்ல பாட்டுகள், தெய்வீக பாட்டுகளோ உங்களுக்கு பிடிச்ச சினிமா பாட்டாக இருந்தால் கூட கேட்கலாம், தப்பு கிடையாது. எது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரதோ அந்த மாதிரி பாடல்களை கேளுங்க.
நல்லா பிடிச்ச சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. நல்லபடியாக குழந்தை வளர்ந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு எனது வாழ்த்துக்கள்.